மூன்றாவது கேள்வியாக திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாரு. நாம் நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத் கொடுத்துட்டா ஜக்காத் கொடுக்கப்பட்ட பிறகு இருக்கிற அந்த மீதி பணம் நமக்கு சொந்தமானதாக இருக்கிறது. அந்த பொருளாதாரத்தை நாம் எப்படி வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், செலவழிக்கலாம்ல. ஒரு ஃப்ளைட் வாங்குறதா இருந்தால் ஃப்ளைட் வாங்கலாம், இல்லை விண்ணுலக பயணத்துக்கு போயிட்டு வரதா இருந்தால் விண்ணுலக பயணத்துக்கு போகலாம், இல்லை தங்கத்தில் வீடு கட்டுறதா இருந்தால் என்ன செய்யலாம், தங்கத்தில் வீடு கட்டலாம். அப்படி என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்ல. அதில் அதில் ஏதாவது தவறு இருக்கிறதா என்பது போன்ற ஒரு கேள்வி என்ன செய்கிறாங்க, முன் வைக்கிறாங்க. அப்போ நாம் சம்பாதித்த பொருளாதாரத்தில் இருந்து இரண்டரை சதவீதம் என்ன செய்யணும், கட்டாயமாக ஜக்காத் தொகையை கொடுக்க வேண்டும். அந்த ஜக்காத் தொகை நிறைவேற்றப்பட்டு விட்டது என்று சொன்னால் நம்முடைய பொருளாதாரம் நமக்கு சொந்தமானதாக, தூய்மையானதாக மாறிவிடுகிறது. அதை நாம் எப்படி வேண்டுமானாலும் செலவு செய்யலாமா என்று சொன்னால் அதற்கு மார்க்கம் ஒரு சில வரையறைகளை என்ன செய்து நமக்கு சொல்லித்தருது. நமக்கு தூய்மையான நமக்கு சொந்தமான பொருளாதாரமாக இருந்தாலும் அதை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்பது குறித்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. குழு நீங்க உண்ணுங்க, வசத்தகு நீங்கள் தர்மம் செய்யுங்கள், வல்பசு நீங்கள் ஆடையாக அணிந்து கொள்ளுங்கள், ஃபி கைரி இஸ்ராஃபின் வலா மஹீலத்தின் வீண் விரயம் இல்லாமலும் பெருமை இல்லாமலும் நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் சம்பாதித்த அந்த பொருளாதாரத்தில் சாப்பிடுங்க, அது தவறு கிடையாது. அதை நீங்கள் தர்மமாக செய்யலாம், அதுவும் தவறு இல்லை. அதுபோல நீங்கள் அதை ஆடை வாங்கி அணிந்து கொள்வது தவறு இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப நாம சம்பாதித்த பொருளாதாரத்துல பெருமை இல்லாமலும் வீண் விரயம் இல்லாமலும் என்ன செய்யலாம், சாப்பிடலாம், தர்மம் செய்யலாம், அதை ஆடையாக அணிந்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப பொருளாதாரத்தை செலவு செய்கிற நேரத்துல அதுல வீண் விரயம் என்பது என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது என்பதை முதல் விஷயமாக நம்ம கவனத்துல கொள்ளணும். நமக்கு அது சொந்தமாகி விட்டாலும் அதை என்ன செஞ்சிடக்கூடாது, வீண் விரயம் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, செஞ்சிடக்கூடாது. அது போல பெருமைக்காக வேண்டி அதை என்ன செய்யக்கூடாது, செலவு செய்யக்கூடாது. அப்ப நம்ம தேவைக்காக வேண்டி செலவு செய்வது மார்க்க அடிப்படையில தவறு அல்ல. அப்ப நாம நமக்கென்று தனியாக ஒரு ஃப்ளைட் வாங்கணும், நமக்கு ஒரு தேவை இருக்கிறது, நாம் அந்த அளவுக்கு பொருளாதாரம் வைத்திருக்கிறோம், அந்த அளவுக்கு நாம் வெளிநாடுகளுக்கெல்லாம் செல்ல வேண்டி இருக்கிறது என்கின்ற ஒரு நிலைமையில இருந்தா நம்முடைய தேவையை கருத்தில் கொண்டு நம்ம தேவைக்காக ஒன்றை வாங்குவது என்ன கிடையாது, தப்பு இல்லை. ஆனா பெருமைக்காக நம்முடைய பொருளாதாரத்தை நம் பெருமையும் பகட்டையும் காட்டுவதற்காக செலவழிக்கலாமா என்றால் அப்படி என்ன செய்யக்கூடாது, செலவழிக்க கூடாது. அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பதை என்ன செய்யணும், கவனத்துல வைக்கணும். அதுபோல ஜகாத் என்ற இந்த கடமையாக்கப்பட்ட இந்த தர்மத்தை கொடுத்துட்டா மற்ற எந்த தர்மமும் நம்ம என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது என்று நாம் நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிற நேரத்துல ஒரு பேரிச்சம்பழ துண்டை நீங்கள் தர்மம் செய்தாவது நரக நெருப்பிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. நீங்க நரக நெருப்பிலிருந்து உங்களை நீங்க காப்பாத்துக்கணும், நரக நெருப்பிலிருந்து நீங்க தப்பிக்கணும்னு சொன்னா ஒரு பேரிச்சம்பழ துண்டையாவது என்ன செய்யணும், தர்மம் செய்யணும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப நாம் சம்பாதித்த செல்வத்துல இந்த ஜக்காத் என்ற கடமை போக நம்முடைய மறுமை நன்மைக்காக நாம் நரகத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஏராளமான தர்மங்கள் என்ன செய்யலாம், பொருளாதாரத்தின் மூலம் செலவு செய்யணும். அதான் அல்லாஹ்வும் தன் திருமறை வசனத்தை சொல்கிற நேரத்துல அல்லதீன யுமினூன பில் கைப், அவர்கள் மறைவானவற்றை நம்பிக்கை கொள்வார்கள். வ யுகீமூன ஸலா, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றில் நல்ல வழியில் செலவழிப்பார்கள் என்று அவங்க குறித்து அல்லாஹ் என்ன செய்றான், மூமின்கள் குறித்து பேசுறான். இன்னும் அல்லாஹ் மூமின்கள் குறித்து சொல்லுகிற நேரத்தில் அவங்க வறுமையிலும் செல்வ செழிப்பிலும் என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிப்பாங்க. அவங்க ஒன்றும் வசதியானவங்களா இருக்கிற அந்த சூழலை மட்டும் காசு செலவழிக்க மாட்டாங்க. வசதி இல்லாம ஜக்காத்தை தன் மீது கடமையாக்கப்படாத நேரத்தில் செலவழிப்பாங்க. எதை செலவு செய்வாங்க? ஜக்காத்தை கொடுக்கறதா? இல்ல, ஜக்காத்தை அவர்கள் மீது கடமையாக்கப்படாத நிலையில வறுமையில அவங்க வாடுகிற நேரத்திலும் ஒரு மூமின் எப்படி செலவு செய்வான்? உபரியான நன்மைக்காக வேண்டி தன்னால் முடிந்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கிறது. அப்ப நம்முடைய ஜக்காத் என்ற கடமையை தாண்டி நம்முடைய நன்மைக்காக வேண்டி நம்ம என்ன செய்யலாம், பொருளாதாரத்தை கொடுக்கலாம். அதுல எந்த விதமான தவறும் இல்லை என்பதை என்ன செய்யணும், கவனத்துல நாம வைத்துக்கணும். அதுக்கப்புறம் அதே பொருளாதாரத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்முடைய சந்ததிகளுக்காக அதை என்ன செய்யணும், விட்டுட்டு செல்லணும். நம்முடைய சந்ததிகள் வாழ்வதற்காக வேண்டி வாழ்வாதாரமாக அவர்கள் யாரிடமும் கையேந்தாத ஒரு நிலையில அந்த செல்வம் எல்லாவற்றையும் செலவழிச்சுட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாது. சாதிபுனு அபிவக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. அப்படி நோய்வாய்ப்பட்டிருந்த சாதிபுனு அபிவக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை நலம் விசாரிக்க வந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவங்க கேட்கிறாங்க, நான் செல்வந்தனா இருக்கிறேன், என் எல்லா செல்வத்தையும் நான் தர்மமா செஞ்சிடட்டுமான்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்ய என்ன கேட்கிறாங்க, இல்ல செய்யாத, அனுமதி கொடுக்கல. அவர் என்னுடைய செல்வத்துல பாதியை நான் தர்மம் செஞ்சிட்டுமான்னு கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் அனுமதி கொடுக்கல. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இறுதி கட்டமா எவ்வளவு செய்யறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்கன்னா, மூன்றில் ஒரு பங்கு தர்மம் செய்யி, உன்னுடைய பிள்ளைகளை யாரிடமும் கையேந்துகிற நிலையில விட்டு செல்லக்கூடாது, அவங்களை தன்னிறைவு பெற்றவர்களாக விட்டு செல்வதுதான் சிறந்தது என்ற ஒரு வழிமுறையும் இந்த மார்க்கம் கத்துத்தருது. அப்ப நாம் ஜக்காத் போக மீதம் நம்மிடத்தில் பல கோடிகள் பல சொத்துக்கள் இருக்கிறது என்று சொன்னால் அதை வீண் விரயம் பெருமை இல்லாமல் மார்க்கம் தடுத்த வகையில் இல்லாமல் நம் தேவைக்காக வேண்டி நாம் என்ன செய்யலாம், எவ்வாறு வேண்டுமானாலும் அதை செலவு செய்து கொள்ளலாம். அதுபோல அதன் மூலம் நாளை மறுமைக்கான தர்மத்தையும் என்ன செய்யணும், அதிகமான முறையில செய்து அந்த நன்மையும் என்ன செய்யணும், அந்த பொருளாதாரத்தின் மூலம் பெற வேண்டும். அதுபோல நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஒரு சேகரிப்பை அந்த செல்வத்தின் மூலம் விட்டு செல்ல வேண்டும் என்பதை நம்ம என்ன செய்யணும், கவனத்துல வைக்கணும். அப்ப மார்க்கம் சொன்ன அடிப்படையில அதை செலவு செய்ய வேண்டும். அது இல்லாமல் பெருமையை காட்டுவதற்காக பகட்டை காட்டுவதற்காக செல்வத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, செலவு செஞ்சிடக்கூடாது. இதுதான் இந்த கேள்விக்கான பதில்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.